அதிகாலை நிசப்தத்தை கிழித்தபடி ஒலிபெருக்கி அலறியது. தூக்கம் தொலைந்த எரிச்சலில் கண் விழித்தான் முனியாண்டி. என்ன விசேஷம்னு இந்நேரத்துல பாட்டு போடுறானுங்க? தூக்க கலக்கம் மாறாமல் மனைவி கொண்டு வந்த சொம்பு நீரை வாங்கி முகம் கழுவியபடி மனைவியை ஏறிட்டான் முனியாண்டி. தெரியலீங்க, கொட்டாவி விட்டபடி நின்றாள் மனைவி. உன்கிட்ட கேட்டதே தப்பு, நானே தெரிஞ்சுக்கிறேன். லிங்கம் டீ கடைக்கு போனா விவரம் தெரிஞ்சிட்டு போகுது. முறுக்கு தட்டியில் தலைவார், அரிவாள் பெட்டி, பதநீர் ஊற்றும் தகரம் போன்ற தன் தொழிலுக்கு தேவையான பொருட்களை கோர்த்தபடி நடந்தான். வானே, எப்பவும் 5:30 மணிக்கு மேலதான் பனங்காட்டுக்கு போவ, இன்னைக்கு 5 மணிக்கெல்லாம் வந்துட்ட. அட நீ வேற, காலையில 4:30க்கே ரேடியோவை போட்டுட்டானுங்க. அந்த அலறல் சத்தத்துல எப்படி தூங்குறது? அங்கலாய்த்த முனியாண்டியிடம், உனக்கு விஷயம் தெரியாதா? இன்னைக்கு நம்ம வேலு கிழவனோட நினைவு நாள். அதான் அவங்க பசங்கெல்லாம் சேர்ந்து இன்னைக்கு வடை பாயசத்தோட அன்னதானம் போடுறாங்க. நீயும் சீக்கிரம் பணம் சீவிட்டு அத்தாச்சியோட சாப்பிட வந்துடு. ஓஹோ, அதான் விஷயமா? அப்ப கண்டிப்பா வந்துடுறேன். பாவம், நல்ல மனுஷன், இன்னும் கொஞ்ச காலம் வாழ்ந்திருக்கலாம், அதுக்குள்ள போய் சேர்ந்துட்டாரு வருத்தத்துடன் சொன்னான் டீ கடைக்காரன். 2 பொண்ணுங்க 8 பசங்கன்னு எல்லாரையும் கரை சேர்த்து பேர பசங்க 3 பேரையும் வளர்த்து ஆளாக்கி விட்டாரு மனுஷன். கடைசியில உடம்புக்கு முடியாம மண்டைய போட்டுட்டாரு என அவனது வருத்தத்தை பகிர்ந்து கொண்டான் முனியாண்டி. வேலு கிழவனை விடுங்க, அந்த பேச்சு கிழவிய யாராவது பாத்துக்கிறாங்களா? பாவம், இட்லி சுண்டல் அவிச்சு வித்து வைத்த கழுவுது. பரிதாபப்பட்ட டீ கடைக்காரனே தொடர்ந்தான். நேத்து ராத்திரியே வெளியூர்ல இருந்து 2 பொண்ணுங்க வீட்டாரும் பொண்டாட்டி வீட்டோட செட்டிலான 4 மகன்களும் குடும்பத்தோட வந்துட்டாங்க. பெரியவர் வீடே திருவிழா கொண்டாட்டமா மாறிடுச்சு. அது மட்டுமா, பொண்ணுங்க 2 பசங்க 8 பேருன்னு மொத்தம் 10 பேர். தலைக்கு 2000ன்னு பிரிச்சு நினைவு நாள கொண்டாடுறாங்க. உயிரோட இருந்தப்போ இல்லாத நிம்மதி செத்த பின்னாடியாவது வேலுக்கிழவனுக்கு கிடைக்கட்டும் என்றான். டீக்கடையின் பக்கவாட்டு சுவரிலும் பேருந்து நிறுத்த நிழற்குடையின் பகுதிகளிலும் ஒட்டப்பட்டிருந்த கண்ணீர் அஞ்சலி போஸ்டரை தான் படித்த 4ஆம் வகுப்பு படிப்பின் உதவியுடன் தட்டு தடுமாறி படித்து முடித்தான் முனியாண்டி. மகன்கள், மகள்கள், பேரன்கள், பேத்திகள் அனைவரும் கண்ணீரோடு சுவரொட்டியில் அஞ்சலி செலுத்தியிருந்தனர். சுவரொட்டியில் புன்னகைத்தபடி இருந்தவரை பார்த்தவனுக்கு அது ஆனந்த புன்னகையா ஏளன புன்னகையா என புரியவில்லை. பிள்ளையார் கோவில் தெருவழியே நடந்து சென்றவன் ஒரு நிமிடம் நின்று கவனித்தான். அரிக்கேன் விளக்கு வெளிச்சத்தில் கூடாரத்தில் அமர்ந்து இட்லி சுண்டல் அவித்துக் கொண்டிருந்த பேச்சியை பார்த்ததும் உருகினான். தன் ஒன்றுவிட்ட உறவின் முறையில் பெரியம்மாவான பேச்சி இந்த வயதிலும் உழைத்துக் கொண்டிருக்கும் உழைப்பாளி பெண்மணி. தான் சிறுவனாய் இருந்த காலத்தில் அந்த பேச்சியின் கடையில்தான் பெரும்பாலும் காலை சிற்றுண்டி.
தற்போது அவனது பிள்ளைகளும் அதே பேச்சியிடம்தான் காலை உணவு சாப்பிடுகின்றனர். கணவனின் சம்பளத்தை மட்டும் நம்பியிராமல் தன் உடலை வருத்தி ஆவியில் வேகும் இட்லி போல தானும் புகை மூட்டத்தில் வெந்து சம்பாதித்து கணவரையும் பிள்ளைகளையும் நன்கு கவனித்துக் கொண்டாள். திருமணமானதும் படிப்படியாக பிள்ளைகள் அனைவரும் அவர்களை விட்டு சென்றனர். ஒரு கட்டத்தில் கணவருக்கு உழைக்க முடியாமல் போக முழு சுமையையும் தாங்கிக் கொண்டாள் பேச்சி. எந்த விதத்திலும் உதவாத மகன்கள் பேர குழந்தைகளுக்காக உருகுவாள். பேரப்பிள்ளைகள் காலை சிற்றுண்டியை தவறாமல் வந்து சாப்பிட்டு செல்வர். அவ்வப்போது உரிமையுடன் உள்ளூரில் இருக்கும் மகன்களும் வந்து உணவருந்தி செல்வதுண்டு. ஆனாலும் பேச்சி அவர்களை கடிந்து கொள்ளவோ வெறுப்பு காட்டவோ மாட்டாள். ஆனால் பேச்சியின் கணவர் வேலு மட்டும் அவ்வப்போது சத்தம் போடுவார். ஏண்டி, அவனுங்க நல்லா சம்பாதிக்கிறானுங்க, நல்லா இருக்கட்டும், நமக்கு தான் எந்த உதவியும் செய்யறதில்ல. அவனுங்க பெத்த பிள்ளைகளுக்கு இட்லி வாங்க காசு கூடவா கொடுக்க முடியாது? இதோ பெத்த அப்பன் உடம்புக்கு முடியாம படுத்திருக்கேன், எவனாவது என்ன ஏதுன்னு கேக்குறானுங்களா? இல்ல செலவுக்கு ஏதாவது கொடுக்கறானுங்களா? இனிமே யாருக்கும் எதுவும் கொடுக்காதே என கண்டிப்புடன் வேலுக்கிழவன் சொன்னாலும், அட புள்ளைங்க பேர குழந்தைகளை விட வியாபாரமா பெருசு என்பாள் பேச்சி. இவனுங்க தான் இப்படின்னா அந்த ரெண்டு பொட்ட கழுதிகளும் அவனுங்களை விட ஒரு படி மேல இருக்குதுங்க. அதுக பெத்த பிள்ளைகளை வளர்க்கிறோமே, எப்படி இருக்குதுங்க, என்ன செய்யறாங்கன்னாவது வந்து பார்த்துட்டு போகுதுகளா? எட்டி பார்க்கறதே இல்ல என கோபத்துடனும் ஆற்றாமையுடனும் கூறும் அவரை தேற்றுவாள் பேச்சி. கால்வலி, முதுகு வலி இப்படி பல வலிகளில் உடம்பு கெட்டு படுக்கையில் விழுந்தவரை பேச்சிதான் அவ்வப்போது வைத்தியரை அழைத்து வந்து கவனிப்பாள். நான் கொடுக்கிற மருந்துகள் மட்டும் போதாது பேச்சி, சத்தான பழங்கள், பால் போன்ற ஊட்டச்சத்து பானம் ஏதாவது கொடு, ரொம்ப வீக்கா இருக்காரு என்று வைத்தியர் ஆலோசனை சொன்னார். வர்ற வருமானம் வீட்டு செலவுகளுக்கும் வைத்திய செலவுகளுக்குமே சரியாக இருக்கு. ஏதாவது வச்சிருந்தா பசங்க இந்தா தாரேன்னு வாங்கிட்டு போறானுங்க, எவனும் திருப்பி தர்றதில்ல, கேட்டா அடிக்க வர்றானுங்க என்று அழுது கொண்டே கூறுவாள் பேச்சி. செலவுக்கு பணம் கேட்டா பஞ்சப்பாட்டு பாடுறானுங்க, இருக்கிறதையும் பிடுங்குறானுங்க. பெத்த பிள்ளைகளால எந்த உதவியும் இல்லைனாலும் உபத்திரத்துக்கு குறையில்லை என்று படுக்கையில் இருந்தபடியே வேலு பொறுமுவார். நாளாக நாளாக உடல்நிலை மோசமாகி இறந்தும் போனார். இதோ ஓராண்டு ஓடிவிட்டது. ஏலே முனியாண்டி, என்னடா இங்கே பார்த்துட்டு நிக்கிற? இல்ல ஆத்தா, உனக்கு என்னைக்கு இந்த புகையிலிருந்து விடுதலை கிடைக்கும்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நான் செத்த பிறகுதான் விடுதலை என விரக்தியாய் சிரித்தாள். என்னால முடியல ஆத்தா, அப்பச்சி உயிரோடு இருந்தப்ப எனக்கு துணையா பனங்காட்டுக்கு வருவாரு. ஒரு பட்டை கல் குடிச்சிட்டு தெம்பா பேசிட்டு வருவாரு. இந்த போலீஸ்காரனுங்க மிரட்டினதுனால கல் இறக்கறதில்ல. படிப்படியா அவர் பனங்காட்டுக்கு வர்றதை நிறுத்திட்டாரு. கடைசியில உடம்பு முடியாம இறந்தும் போயிட்டாரு. அவர் உயிரோடு இருக்கும்போது ஒத்த பைசா செலவு செய்யாதவனுங்க, ஆறுதலா ஒரு வார்த்தை கூட பேசாதவனுங்க இன்னைக்கு பாரு ஏதோ கோவில் திருவிழா மாதிரி பாட்டு போட்டு அன்னதானம் போட்டு தம்பட்டம் அடிக்கிறானுங்க. இதுல உண்மையான பாசம் இருக்கும்னு நினைக்கிற என்றான் முனியாண்டி. எனக்கு தெரியாதா முனி, உயிரோடு இருக்கும்போது ஒவ்வொருத்தனையும் கெஞ்சினேன், அப்பாவை நல்ல ஆஸ்பத்திரியில வச்சு பாத்துக்கணும், நல்லா ஊட்டமா சாப்பிட ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு. எவன் கேட்டா ஒருத்தனும் கண்டுக்கல. போனவரை விடு, உயிரோடு இருக்கிற என்னையாவது கண்டுக்கிறானுங்களா? உடம்பு முடியாட்டாலும் தினமும் இந்த அடுப்பு புகையில ஆவியோட ஆவியா வெந்து சாகிறேன் என கன்னங்களில் வழிந்தோடும் கண்ணீரை சேலை தலைப்பால் துடைத்தாள். வெந்த இட்லியை ஒரு பாத்திரத்தில் அடுக்கியபடி, இவனுக யாரையும் நான் நம்பல முனி, இன்னைக்கு செய்யற இட்லி சுண்டலை காசுக்கு விற்காம எல்லாத்தையும் சின்ன பிள்ளைகளுக்கு சும்மா கொடுத்துட போறேன். தனியா சமைச்சு படையல் செஞ்சு சாமி கும்பிட போறேன். அவனுங்க செய்யற எதுலயும் கலந்துக்க மாட்டேன் என உறுதியாக சொன்னாள். என்ன ஆத்தா சொல்ற என்றான் பதட்டத்துடன். ஆமா, இதுதான் என் முடிவு. உயிரோட இருந்து வர கவனிக்காம சாகடிச்ச அவனுங்களோட அன்னதானத்துல எனக்கென்ன வேலை? நான் போக மாட்டேன் தீர்மானமாக சொல்லி வேலைகளை கவனித்தாள். என்ன நடக்கப் போகிறதோ என கவலையுடன் தன் வேலையை கவனிக்க புறப்பட்டான். மதியம் 2 மணியளவில் மனைவி குழந்தைகளோடு சாப்பிட சென்றவனுக்கு ஆச்சரியமாய் இருந்தது. மகன்கள் எடுத்து கொடுத்த புதிய புடவையை அணிந்து சாமி கும்பிட்டு அன்னதானத்தை துவக்கி வைத்தாள் பேச்சி. அவ்வளவு பேசிய ஆத்தா எப்படி இங்கு வந்துச்சு? ஆச்சரியம் தாங்கவில்லை முனியாண்டிக்கு. பந்தியில் அமர்ந்து உண்ணத் துவங்கினான். திரும்பி வேலுவின் சமாதியை பார்த்தான். சமாதி மீது போர்த்தியிருந்த வேட்டி, துண்டு, படையலில் வைத்த இனிப்பு பல வகைகளையும் காணவில்லை. வெறும் சாதம் மட்டுமே இருந்தது. ஆனாலும் ஒன்றை கவனித்தான். பேச்சி கிழவி சாப்பிடாமல் தன் குடிசைக்கு சென்று கொண்டிருந்தாள். ஓடோடி சென்று பேச்சி கிழவியின் கரம் பற்றினான் முனியாண்டி. என்ன கேட்க வர்றேன்னு புரியுது முனி. என்னதான் என் பிள்ளைங்க மேல கோபம் இருந்தாலும் நான் போகலன்னு வையே, எல்லாரும் என் பிள்ளைகளை தான் தப்பா பேசுவாங்க. அதனால என் பிள்ளைகளுக்கு தானே தலைக்குனிவு. அது மட்டுமல்ல, அவங்களுக்கு ஒரு அவமானம்னா எனக்கு மனசு தாங்காது. அதான் அங்க வந்தேன். நான் வீட்லயே சமைச்சு படையல் பண்ணி விரதம் விட்டுட்டேன். எனக்கு எதுவும் செய்யாட்டியும் அவர் நினைவு நாள்ல பல பேர் வயிறார சாப்பிட்றத நான் எப்படி வேண்டாம்னு சொல்ல முடியும் என்றாள். அவன் பதில் பேசாது நிற்க பேச்சு கிழவி தொடர்ந்து நடந்தாள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.